இன்னைக்கு கிச்சன் வேஸ்ட்லேருந்து எப்படி உரம் தயாரிக்கலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பாருங்கள், கிச்சன் வேஸ்டெல்லாம் எடுத்து நான் காய வச்சு வச்சுருக்கேங்க. தினமும் கிடைக்கிற நம்ம கிச்சன் வேஸ்ட்டுகளை வந்து நான் காய வச்சுருவேங்க. இது வந்து காய வச்சு கலெக்ட் பண்ணி வச்சதுங்க. பாருங்கள், நல்லா காஞ்சிருக்கு பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த கிச்சன் வேஸ்ட்டு இதை வந்து என்ன பண்ணுவேன்னா, உங்களுக்கு தெரியறதுக்காக தான் நான் இதை எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இதில் போடக்கூடாது, காஞ்சதில் போடக்கூடாது. பாருங்கள், தனியாக போட்டுக்கணும். இப்படி இப்படி போட்டுட்டு இது வந்து வெங்காயத்தோல், அப்புறம் வந்து நமக்கு காய்கறி வேஸ்டானது இதெல்லாமே போட்டணும். வெங்காயத்தோல் வந்து காற்றுக்கு பறந்து போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஒரு வலை மாதிரி போட்டு வச்சுருவாங்க. இப்படி போட்டு வச்சுட்டா அது காற்று அடித்தாலும் பறந்து போகாது. இப்போ ரெகுலராக நமக்கு வந்து நான் துணி காய போட மாடிக்கு வரும்போது இதையும் எடுத்துகிட்டு வந்துடுவேன். இதை காய போட்டுருவேன். இப்போ காய போட்டால் இது நல்லா காஞ்சிடுச்சுன்னா இதை வந்து தனியாக எடுத்து ஒரு பேக்கில் வச்சுருவேங்க. இப்படி தான் ரெகுலராக நான் கலெக்ட் பண்ணது. அப்படி கலெக்ட் பண்ணது தான் இங்கே பார்த்துட்டு இருக்கேன்னு பார்த்தீங்களா. இந்த இது பாருங்க, நல்ல சருகு மாதிரி காஞ்சிருக்கு பாருங்க. நம்ம காயலாம் அப்படின்னாக்கா அதில் வந்து புழு வந்துருங்க. குச்சி குச்சியாக இருக்கிறதெல்லாம் வந்து கீரை வேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, கீரை நம்ம உருவிட்டு அதோட குச்சி சரிங்களா, அதுதான். இந்த குச்செல்லாம் நம்ம வந்து எடுத்து தூர போடக்கூடாது, இதுவும் நமக்கு உரமாக ஆயிடும். அப்புறம் பாருங்க, வெங்காயத்தோல், பூண்டு தோல், பார்த்தீங்கன்னா இந்த பழத்தோல் பாருங்க, நல்லா காஞ்சிருக்கு. இந்த பழத்தோலெல்லாம் நல்லா காஞ்சிருக்கு பாருங்க. இந்த பழத்தோல் இது பாருங்க, நல்லா காஞ்சிருக்கு. இப்போ இதை வச்சு நம்ம வீட்லயே எப்படி உரம் தயாரிக்கலாங்கிறத பார்க்குறோம். இதை வச்சு நம்ம மண்புழு உரமும் தயாரிக்கலாம். மண்புழு விட்டு அது மண்புழு உரம் சரிங்களா. இப்போ மண்புழு இல்லை, நம்மகிட்ட வந்து சிம்பிளாக நம்ம எப்படி எளிதான முறையில் நம்ம தயாரிக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. நல்லா காய வச்சு எடுத்த மாட்டுச்சாணம், இதுவும் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்குங்க. பாருங்க எப்படி காய்ஞ்சிருக்குன்னு, நல்லா காஞ்சிருக்கு. இப்படி நல்லா காயறது வந்து ரொம்ப முக்கியம், அதை மட்டும் நம்ம மைண்டில் வச்சுக்கணும் சரிங்களா. இப்போ இதை வச்சு நம்ம எப்படி உரம் தயாரிக்கலாங்கிறத பார்க்கலாம். பாருங்க, இப்போ நான் ஒரு ட்ரம் எடுத்திருக்கேன், சின்ன பிளாஸ்டிக் ட்ரம்மு. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை எடுத்துக்கலாம். எந்த கண்டெய்னர் வேஸ்ட்டாக இருக்குதோ அதை நம்ம எடுத்துக்கலாம். இதில் தான் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. இதில் பாருங்கள், ஒரு 3 ஹோல்ஸ் இருக்குது சரிங்களா. அந்த ஹோல்ஸ் வந்து மஸ்ட்டுங்க. ஏன்னா நம்ம ஊற்றுற வாட்டர் வந்து அது வெளியே வந்துடணும் சரிங்களா. வாட்டர் வந்து இதில் தேங்கக்கூடாது, அது மட்டும் கவனமாக இருந்துக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் மட்டை இருந்துச்சுன்னா அது மேலே அடுக்கிக்கலாம், அல்லது தேங்காய் நார் கோகோபீட் இருந்தாலும் அதை போட்டுக்கலாம், மேலே ஒரு லேயர் அளவு போட்டுக்கலாம். இப்போ எங்கிட்ட ரெண்டுமே இல்லை. இப்போ நான் என்கிட்ட என்ன இருக்குன்னா நிலக்கடலை தோலுங்க. நம்ம சாப்பிட்டுட்டு அது வேஸ்ட்டாக குப்பையில் போடாமல் அதை வந்து காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன் சரிங்களா. அதைத்தான் நான் வந்து கீழே போட்டுக்கிறேன். நம்மகிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வந்து வச்சு நம்ம பண்ணிக்கலாம். இதுதான் வேணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. பாருங்க, இது போட்டுட்டேன். போட்டுட்டு இதுக்கு மேலே என்ன பண்ணுறேன்னா மண் போட்டுக்கலாம்.
போட்டுட்டு இதை சமப்படுத்திக்கலாம். காய வச்ச அந்த காய்கறி வேஸ்ட்டுங்க அதை போட்டுக்கலாம். அப்புறம் மாட்டு சாணம் இருக்கு இல்லையா, காய வச்சது, அது ஒரு கொஞ்சமாக. இதுக்கு மேலே மண்ணுங்க, சும்மா கொஞ்சமாக. இந்த மண்ணு தான் வந்து அந்த மக்க வைக்கும். இதெல்லாம் மண்ணில் எந்த பொருள் போட்டாலும் மக்கிருமில்ல, பிளாஸ்டிக்கு தவிர. கொஞ்சமாக மண் போட்டுக்கிட்டேன். அப்புறம் மறுபடியும் அந்த வேஸ்டேஜ், அப்புறம் அந்த வேஸ்டேஜுக்கு மேலே இந்த மாட்டு சாணம். பச்சையை போட்டுறாதீங்க, எல்லாமே காய வச்சு தான் போடணும். பச்சை போட்டிங்கன்னா புழு வந்துருங்க, புழு வந்துடும், ரெண்டாவது ஸ்மெல்லு வந்துடும். இதுக்கு மேலே கொஞ்சமாக மண், மண் அதிகமாக போடல, சும்மா கொஞ்சமாக தான் போடுறேன். நல்லா அமுத்திக்கலாம். மறுபடியும் அந்த வேஸ்டேஜ் இப்படியே மாற்றி மாற்றி நம்ம போட்டுட்டு இருக்கணும். மண்புழு உரம் வந்து நான் எடுத்து வச்சுருந்தேங்க. இந்த உரம் தயாரிக்கிறதுக்காகவே கொஞ்சமாக மண்புழு உரம் வச்சுருந்தேன். மண்புழு இருந்துச்சு அப்படின்னா ஒரு 50 கிராம் மண்புழுவை இதில் விட்டோன்னா ஒரு சூப்பரான மண்புழு உரம் நமக்கு கிடைக்கும். நான் வந்து மண்புழு உரம் வந்து இதில் போடுறேன். ஏன்னா இதில் வந்து சில மண்புழுவோட முட்டைகள் இருக்கும், அது கூட இப்போ மண்புழுவாக உருவாகலாம். அதனால நான் கொஞ்சமாக மண்புழு போட்டிருக்கேங்க. இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம், புளிச்ச மோர் இருக்கு இல்லையா, அதை தொளிக்க போகிறோங்க. டீ தூள் வேஸ்ட் இருந்தாலும் நான் போட்டுக்கலாம், நான் எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, பாருங்க, புளிச்ச மோர். இதை வந்து அப்படியே ஊற்றிடலாம்.
ஒரு 60% இதில் வந்து ஈரப்பதம் இருக்கும். இது பத்தாது. இனி நான் வந்து தண்ணி எடுத்துகிட்டு வரேன். ஒரு நிழலான பகுதியில் நான் வச்சுட்டேன். இந்த இடத்துல வந்து வெயில் வராது. இப்போ நான் இதில் வந்து புளிச்ச மோர் ஊற்றிருக்கேன். இப்போ நம்மக்கிட்ட என்னெல்லாம் ஊற்றலாம்னா தண்ணி கூட நம்ம ஊற்றலாங்க. எதுவுமே இல்லை அப்படின்னா இப்போ என்கிட்ட வந்து ஜீவாமிர்தம் இருக்குது, பஞ்சகாவியம் இருக்குது. அதனால் நான் இதில் வந்து ஜீவாமிர்தம் வந்து என்கிட்ட இருக்கிறதுனால அதை ஊற்ற போகிறேன். ஏன்னா இதில் வந்து நுண்ணுயிர்கள் வந்து சீக்கிரமாக பெருகி இதை நல்லா மக்க செய்யுங்க. இதெல்லாம் இல்லைங்க, நாங்கள் என்னங்க பண்ணுறதுன்னா ஒன்றுமே வேண்டாம், புளிச்ச மோர் இருந்தால் போதும். அதை ஊற்றிட்டு ஒரு 4 நாள் கழித்து பார்த்துக்குங்க. புட்டு பதத்தில் இருக்கிற மாதிரி இருக்கணும். ஒரு 4 நாள் ஒரு வாரமாக செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும், தண்ணி ஊற்றிட்டே வரணுங்க. நம்ம ஊற்றுற தண்ணியெலாம் கீழே வந்துடணும், தேங்கி நிற்கக்கூடாது. ஒரு ஃப்ளக்ஸை போட்டு நான் மூடி வச்சிடுறேங்க. பாருங்க, நான் ஊற்றின தண்ணியில் கீழே வருது பாருங்க. இந்த மாதிரி வந்துடணும். தண்ணி அந்த ஹோல்ஸ் வழியாக வெளியே வரணுங்க. இந்த தண்ணி வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாங்க. நான் கீழே ஒரு ட்ரே மாதிரி வச்சு அந்த தண்ணியை நான் வந்து ரெகுலராக கலெக்ட் பண்ணி செடிகளுக்கு ஊற்றிடுவேன். அது ரொம்ப நல்லதுங்க. செடிகளுக்கு நல்ல ஒரு ஊட்டச்சத்து இல்லை டானிக் மாதிரி அது. இப்போ வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக கீழே நான் ட்ரே வைக்கல, சரிங்களா. இந்த மாதிரி நம்ம ஊற்றுற தண்ணியாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் வெளியே வந்துடும். அப்போ தான் அதில் வந்து ஈரப்பதம் மட்டும் தங்கியிருக்கும். ஒரு 60% ஈரப்பதம் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இப்போ நான் வந்து இது ஒரு ஃப்ளக்ஸ் போட்டு மூடிடுறேங்க. மறுபடியும் நான் வந்து ஒரு 4 நாள் கழித்து அதை கிளறி விட்டுட்டு அதை ஈரப்பதம் செக் பண்ணிவிட்டு அதை நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு 45 நாளையில் நமக்கு உரம் வந்து ரெடி ஆயிருங்க. இப்போ நம்ம வந்து கம்போஸ்ட் கலக்கி வச்சு ஒரு 6 நாள் ஆகுதுங்க. நம்ம வந்து ஈரப்பதம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். இப்படி ஒரு கிளறி விட்டுக்கலாம். இது வந்து காஞ்ச மாட்டு சாணம். இதெல்லாம் வந்து இப்போ தான் மக்க ஆரம்பிச்சிருக்குது. தண்ணி கொஞ்சம் நம்ம தெளிச்சு விட்டுட்டு பழையபடி நம்ம அப்படியே மூடி வச்சிடலாங்க. 15 நாள் ஆச்சுங்க. பாருங்க, அதில் இருக்கிற விதைகளெல்லாம் முளைச்சிருக்கு. வெங்காயம் இதெல்லாம் முளைச்சிருக்கு பாருங்க. சாணிலாம் நல்லா மக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நான் வந்து புளிச்ச மோர் இருந்தது, அதை வந்து மேலே தெளிச்சு விட்ருங்க.
அரிசி கழுகுன தண்ணி கூட இதில் ஊற்றலாங்க. கிளறி பார்த்துடலாங்க. பார்த்தீங்களா, அப்படியே பிளாக் கலரில் மாறிட்டு இருக்கு. இனி இந்த குச்செல்லாம் சரிவர மக்கணும். ஏன்னா இந்த 15 நாள் வந்து ரொம்ப கம்மியானது. இப்போதான் நல்ல ஒரு அந்த ஈரங்கள் இறங்கி மக்க ஆரம்பிச்சிருக்குது. இன்னும் டைம் எடுக்குங்க. இப்படி நம்ம வந்து ஈரப்படுத்திட்டு இதை வந்து மறுபடியும் பழையபடி நம்ம மூடி வச்சிடலாம். கம்போஸ்ட் பாருங்க, இந்த ட்ரம்மு முழுவதும் நம்ம ஃபில் பண்ணி போட்டோம். ஆனால் இப்போ பாருங்க, முக்கால் அளவு தான் இருக்குது. எல்லாம் அப்படியே குறைஞ்சிட்டே வருது பாருங்க. மக்க மக்க அது என்ன ஆகும், அப்படியே கீழே இறங்கிட்டே போகுது. நல்ல ஈரப்பதம் இருக்குது. அப்பப்போ நம்ம வந்து அந்த ஈரப்பதம் வந்து செக் பண்ணிக்கணும். ஈரம் வந்து அதிகமாக இருந்தால் தான் அது வந்து நல்லா கம்போஸ் ஆகும். பாருங்க, நம்ம போட்டதில் அந்த குச்சி இருக்கு இல்லையா, அது மட்டும்தான் அந்த குச்சி, இந்த கீரையோட குச்சி, செடிகளோட குச்சி, அது மட்டும்தான் மக்கலை. மற்ற அந்த வெங்காயத்தோல், காய்கறி தோல், அந்த சாணியெல்லாம் பாருங்க, இருக்கிற அடையாளமே தெரியாம போச்சு. மாட்டு சாணியெல்லாம் அப்படியே எவ்வளோ எவ்வளோ பெருசாக போட்டேன், அதுவெல்லாம் அடையாளம் தெரியாமல் போயிடுச்சு. இந்த குச்சிக்கு கூட நல்லா இப்போ மக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். 40வது நாளுங்க, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாதிக்கு கீழே போயிடுச்சுங்க. பாருங்க, ட்ரம்மோட பாதிக்கும் கீழே போயிடுச்சு. நம்ம மேலே போட்ட அந்த குச்சி மட்டும் அப்படியே இருக்கு. கீழே இருக்கிற குச்செல்லாம் மக்கிருச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா கருப்பு கலர்ல மாறி இருக்கு பாருங்க. இப்படி மாறினாதான் நல்ல உரம் வந்து நமக்கு ரெடி ஆயிருக்கு அப்படிங்கிறதுங்க. நல்லா மக்கிருச்சு. ஒரு சில குச்சிகள் தான் இருக்கு, அதை நம்ம கூட கையில் எடுத்துடலாம். 40வது நாள் உரம் ரெடி ஆயிடுச்சு. இனி ஒரு 10 நாள் விடலாமா இல்லை எடுக்கலாமான்னு யோசனை பண்ணுறேன். பாருங்க, பாதிக்கும் கீழே போயிடுச்சு. அப்படியே மக்கிட்டே போகுங்க. ஏதாவது அடையாளம் தெரியுதா? உள்ள நம்ம போட்ட காய்கறி அந்த தோல், அந்த சாணியெலாம் நிறைய காஞ்ச சாணி போட்டேன், பார்த்துருப்பீங்க, லேயர் பை லேயராக. அதெல்லாம் பாருங்க நல்லா மக்கி போச்சு. கீழே எடுத்து கொட்டுனா நல்லா கம்ப்ளீட்டாக தெரியும்.
45வது நாளுங்க. இதை எடுத்து கொட்டிடலாம். நம்ம இது வந்து போடும்போது ட்ரம்மு ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ பாதிக்கும் கீழே தான் போயிருக்கு பாருங்க. இந்த கம்போஸ்ட்ல பாருங்க, மண்புழு பாருங்க. இதோ இங்கே ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? இனி ஒரு 20 நாள் விட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லா இது வந்து அரைச்சி அந்த இதெல்லாம் நல்லா இது சக்கையாக பண்ணிடும். 45 நாள் எடுத்துட்டா இங்கே காட்டுங்க. இதோ இங்கெல்லாம் இருக்கு பாருங்க, நிறைய மண்புழுக்கள் இதோ சாப்பிட்டுட்டு இருக்குதா, சாப்பிட்டுட்டு இருக்குது ஆக்சுவலி. அப்படியே எடுத்துட்டு வந்து அப்படியே செடிக்கு போட்டுடலாங்க. அப்படியே ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அப்படியே செடிகளுக்கு கொடுத்துடலாங்க. ஒவ்வொரு கைப்பிடி கொடுத்தா போதும் ஒவ்வொரு செடிக்கும்.
பாருங்க, நல்ல உரம் கிடைச்சிருக்கு. நம்ம வீட்டு காய்கறி கழிவுகளை வந்து தூரம் எரியாம நம்ம வீட்டு தோட்டத்துக்கு தேவையான உரத்தை நம்மளே தயாரிச்சுக்கலாம். நீங்களும் இந்த முறையை பயன்படுத்தி காய்கறி கழிவுகளை கொண்டு நல்ல உரம் தயாரித்து நல்ல செடிகளை வளர்க்கணும். அதுதான். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.